ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சித்தாள் ரெண்டில் பதினாறுலேருந்து இருபது வரையும் இருக்க கொஷின்களுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பதினாறாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? நிலக்கடலை நிலத்தில் பன்னிரெண்டு பெண்களை நீக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மொத்த கூலித்தொகை ரூபாய் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பதிலிருந்த ஒவ்வொருவரும் எவ்வளவு தொகையினை கூலியாக பெறுவர்? அப்போ நம்ம இது வந்து இதால் வகுத்திடணும். ஃபஸ்ட்டு கொஷினில் இருக்கிறது எழுதுங்க. இது மொத்த கூலி தொகை எவ்வளோ சொல்லியிருக்காங்க? ரூபாய் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பது. அதுக்கப்புறம் எவ்வளோ பன்னிரெண்டு பேர் இது வேலை பார்க்குறாங்க. அப்போது பணியில் ஈடுபடும் பெண்களின் எண்ணிக்கை அலின் எண்ணிக்கை எண்ணிக்கை எவ்வளோ சொல்லுவாங்க? பன்னிரெண்டு. அப்போது ஒருவருக்கு எவ்வளோ கிடைக்கும்னா நம்ம இதே இதால் வகுத்திடணும். அப்போ பாருங்கள், ஒவ்வொரு வரும் பெறும் கூலி தொகை பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பது வகுத்தல் பன்னிரெண்டு. அப்போது இது பன்னிரெண்டால் வகுத்து பாருங்கள், இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பது பன்னிரெண்டால் ஒரு பன்னிரெண்டு பன்னிரெண்டு, மீதி என்ன வரும்? பூஜ்ஜியம், இது ஒன்று, இது எட்டு எரிக்கணும். அப்போது இதில் ஒன்பது முறை வரும். இப்போ நூற்றி எட்டுன்னு வரும். அப்போது இந்த பூஜ்ஜியம் இருக்கிறது அப்படியே மேலே போடும். அப்போ நூற்றி தொண்ணூறுன்னு வருது. அப்போது நூற்றி தொண்ணூறு. அப்போது ஒருவருக்கு நூற்றி தொண்ணூறுரூபா கிடைக்கும். அப்போது கடைசி என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் ஒவ்வொரு வரும் நூற்றி தொண்ணூறு ரூபாய் நூற்றி தொண்ணூறு தொகையினை இணை கூலியாக பெறுவர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு பதினாறாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், பதினேழாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? கோடை காலத்தில் ஒரு குளத்தின் நீர்மட்டம் ஆவியாதல் காரணமாக ஒவ்வொரு வாரமும் ஐந்து அங்குலமாக குறைகின்றன எனில் நான்கு வாரங்களில் நீர்மட்டம் என்ன மாற்றம் அடையும்? அப்போ நாலால் இது நம்ம பெருக்கிட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது ஒரு வாரத்தில் குறையுது இல்லை, அப்போ இது எழுதுங்க. ஒரு வாரத்தில் குறையும் நீர் நீரின் அளவு பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொல்கிறாங்க? ஐந்து அங்குலம். அப்போ நாலு வாரங்களில்னா நாலால் பெருக்கணும். அப்போது நாலு வாரங்களில் குறையும் நீரின் அளவு நாலு பெருக்கல் அஞ்சுனா இருபது. அப்போ இருபது அங்குலம், இருபது அங்குலம். அப்போது கடைசியாக எழுதும்போது தேர்ஃபோர் நாலு வாரங்களில் இருபது அங்குலம் நீர் குறைந்திருக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது பதினேழாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் பதினெட்டாவது கொஷின்னு, பாபு எழுதிய போட்டித் தேர்வில் மதிப்பிடல் முறையாக கேள்விக்கான சரியான பதிலுக்கு மூணு மதிப்பெண்களும் தவறான பதிலுக்கு கழித்தல் ஒரு மதிப்பெண்களும் வழங்கப்பட்டன. அவர் ஐம்பது கேள்விகளுக்கு சரியான பதிலும் மற்றும் இருபத்தைந்து கேள்விகளுக்கு தவறான பதிலும் அளித்தார் எனில் எவ்வளவு மதிப்பெண்களை இத்தேர்வில் பெற்றிருக்கும்? அப்போ இது ரெண்டும் நம்ம பெருக்கிடணும். இது ரெண்டு பெருக்கிட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். அப்போது சரியான பதில் சரியான பதில் பார்த்திங்கன்னா ஐம்பது. அதுக்கு எவ்வளோ மார்க்குனா மூணு மார்க்கு. அப்போது ஐம்பது நீங்கள் மூணு நாலு பெருங்கன்னா நூற்றி ஐம்பதுன்னு வரும். அதுக்கப்புறம் தவறான தவறான பதில்னா ஒன்று இருபத்தஞ்சி தவறாக சொல்லுவேன், அதுக்கு ஒரு மார்க்கு. அப்போ கழித்தல் ஒன்று. அப்போ கழித்தலாக பெருங்கன்னா கழித்தல் இருபத்தஞ்சின்னு வரும். அப்போது இதுலேருந்து இது நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். அப்போது பெற்ற பெற்ற மொத்த மதிப்பெண் மதிப்பெண் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கழித்தல் இருபத்தஞ்சினா நூற்றி இருபத்தஞ்சி. புரிஞ்சுதுங்களா? அப்போது ஆன்சர் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் பத்தொன்பதாவது கொஷின் என்ன கேட்குறான், ஒரு தண்ணீர் தொட்டியிலிருந்து தினமும் நூற்றி ஐம்பது லிட்டர் தண்ணீர் உபயோகப்படுத்தப்படுகின்றது. ஏழு நாட்கள் கழித்து அத்தொட்டியில் ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் தண்ணீர் மீதமுள்ளது எனில் ஆரம்பத்தில் தண்ணீர் தொட்டியில் எவ்வளவு லிட்டர் தண்ணீர் இருந்திருக்கும்னு சொல்கிறாங்க. அப்போது இதில் இப்போது ஆயிரத்தி ஐநூறு இருக்குது, ஏழு நாட்களுக்கு பிறகுன்னு சொல்கிறாங்க. அப்போது ஏழு நாட்டும் இது நூற்றி ஐம்பது நீங்கள் பெருக்கிட்டு வர ஆன்சரை இந்த ஆன்சரோட நீங்கள் கூட்டினீங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். அப்போ பாருங்கள் மீதமுள்ள தண்ணீர் அளவு இதுன்னு எழுதிக்கோங்க. அப்போது மீதமுள்ள தண்ணீரின் அளவு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு லிட்டருன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஒரு நாளைக்கு எவ்வளோ பயன்படுத்துவாங்க? நூற்றி ஐம்பது. அப்போது ஒரு நாளில் பயன்படும் தண்ணீர் அளவு ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ சொல்லுவாங்க? நூற்றி ஐம்பது லிட்டர். அப்போ நூற்றி ஐம்பது லிட்டர். அது எவ்வளோ ஏழு நாட்களுக்கு பயன்படுத்துங்க? அப்போது ஏழு நாள்களில் பயன்படும் தண்ணீர் அளவு ஏழால் பெருக்கிடணும். அப்போ ஏழு பெருக்கல் நூற்றி ஐம்பது லிட்டர். அப்போது ஏழால் பெருக்குனிங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது லிட்டருன்னு வரும். அப்போது இந் இதுவும் இதுவும் நம்ம கூட்டிடணும். அப்போது கூட்டினீங்கன்னா தான் ஆன்சர் கிடைக்கும், ஏழு நாட்களுக்கு முன்னாடி எவ்வளோ தண்ணீர் இருந்திருக்கும் அந்த தொட்டிலன்னு. அப்போது தர்ஃபோர் ஆரம்பத்தில் தண்ணீர் தொட்டியில் தொட்டியில் இருந்த இந்த தண்ணீரின் அளவு அளவு இஸ் ஈக்குவல்னா இது ரெண்டு கூட்டிடணும். அப்போ ஆயிரத்தி ஐநூறு கூட்டல் ஆயிரத்தி ஐம்பது. அப்போது இது ரெண்டுமே நீங்கள் கூட்டினீங்கன்னா இது ரெண்டுமே கூட்டினீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது லிட்டரில் தான் சொல்லியிருக்காங்க, அது லிட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது பத்தொன்பதாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் இருபதாவது கொஸ்டின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஏபிசி அண்ட் டிஇன் மதிப்புகளை தகுந்த முழுக்களை நிரப்புகன்னு. இது பாருங்கள், அட்டவணை கொடுத்துக்கிறாங்க. அப்போது இந்த ஏபிசிடி இடத்துல என்ன வரும்னு நம்ம எழுதணும். பாருங்கள், அஞ்சு கூட்டல் A is equal to zero. அஞ்சோட என்ன கூட்டினீங்கன்னா ஜீரோ வரும். கழித்தல் அஞ்சு நீங்கள் கூட்டினீங்கன்னா ஜீரோ வரும். அப்போ பாருங்கள், அஞ்சு கூட்டல் கழித்தல் அஞ்சு கூட்டினீங்கன்னா தானே ஜீரோ வரும். அப்போது இது பார்த்தீங்கன்னா அஞ்சு கழித்தல் அஞ்சுனா பூஜ்ஜியம், அப்போ ஜீரோ வருதுங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன வரும்? கழித்தல் அஞ்சு. அப்போது இங்கே எழுதிக்கோங்க, ஏ is equal to கழித்தல் அஞ்சு. அதுக்கப்புறம் பி பாருங்கள், கழித்தல் ஒன்று பை எட்டு பெருக்கல் பி is equal to ஒன்று, ஆன்சர் ஒன்று வருது. அப்போ இங்கே கழித்தல் ஒன்று இருக்கிறதுனால பாருங்கள், கழித்தல் ஒன்று பை எட்டு பெருக்கல் இங்கே கழித்தல் எட்டு பெருக்குனிங்கன்னா கூட்டல் ஒன்று, கழித்தல் கழித்தல் கேன்சல் ஆகிடும். இந்த எட்டு மேலே இருக்க இந்த எட்டு எட்டு கேன்சல் ஆகிடும். அப்போ ஒன்று ஆன்சர் வரும். அப்போது இதுக்கு பிக்கு பார்த்தீங்கன்னா கழித்தல் எட்டு ஆன்சர். இப்போ பாருங்கள், சி கூட்டல் இது ஒன்று, இது பூஜ்ஜியம். சியோட எந்த நம்பர் பெருங்குனீங்கன்னா அதே கூட்டினீங்கன்னா அதே நம்பர் வரும். பூஜ்ஜியத்தோட எந்த நம்பர் நீங்கள் கூட்டினீங்கன்னா கூட அதே தான் வரும். அப்போ சியோட மதிப்பு பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம். அதுக்கப்புறம் டி பெருக்கல் கழித்தல் ஏழு is equal to கழித்தல் ஏழு, அதே எண்ணு தானே வருது. அப்போது பெருக்கல்னா பெருக்கல் சமணி பார்த்தீங்கன்னா ஒன்று. அப்போது டி is equal to ஒன்று. ஒன்று பெருக்கல் கழித்தல் ஏழுனா கழித்தல் ஏழு தான் வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த கட்டத்தில் ஏவோட ஆன்சர் கழித்தல் அஞ்சு, பியோட ஆன்சர் கழித்தல் எட்டு, சி வந்து பூஜ்ஜியம், டி வந்து ஒன்று. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இது அதாவது பயிற்சித்தாள் ரெண்டு இதோட முடியுது. புரிஞ்சுதுங்களா?